செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். பல தகவல்கள் இணையதளங்களில், செய்திகளில், போலீசார் தரப்பில் பேசப்படுகின்றன. சில தகவல்கள் மிகவும் ரகசியமாக எம்மிடம் கிடைத்திருக்கின்றது. அந்த தகவல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். செவ்வந்தியின் கைது, நேபாளத்திலே இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பில் எல்லாம் பலரும் ஆதரவாகவும் எதிராகவும் இப்போது இந்த விடயம் தேவைதானா, செவ்வந்தியின் விடயங்களை ஊடகங்கள் பெரிதாக பேசுகின்றன, ஆனால் அதன் பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயத்தை பலரும் பார்ப்பதற்கு தவறுகின்றார்கள். ஒரு செவ்வந்தி மட்டுமல்ல இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த செவ்வந்தியின் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு வலையமைப்பு அல்லது போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் அல்லது அந்த கடத்தல்காரர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இலங்கையர்கள் என்று பல விடயங்கள் இங்கு மக்களுக்கு ஒரு ஆபத்தாக இருக்கின்றது. அவைகள் தொடர்பில் தான் இங்கு பேசப்படுகிறதை ஒழிய ஒரு தனிநபரோ அல்லது யார் தொடர்பிலுமோ ஒரு விளம்பரத்துக்காக எந்த ஒரு ஊடகமுமே செய்யவில்லை. காரணம், இவ்வாறான விடயங்கள் இலங்கையில் அடுத்த கட்ட சுபீட்சத்துக்கு எப்படி உதவும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய தகவலாக இருக்கின்றது. செவ்வந்தி கைது செய்யப்பட்டார், அழைத்து வரப்பட்டார், அவையெல்லாம் பேசப்பட்ட ஒரு விடயம், எல்லோரும் அறிந்த விடயம். அவை தொடர்பில் பலருக்கும் பல விடயங்கள் தெரியும். அதனால் அது தொடர்பில் மேலதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்வதற்கு நாங்கள் விரும்பவில்லை. ஆனாலும் கூட ஜே கே பாய் அல்லது பாய் என்று அழைக்கப்பட்ட போது பலரும் பலருடைய சந்தேகங்களை பல பெயர்களை அவருக்கு கூறியிருந்தார்கள். ஆனால் இப்போது இறுதி செய்யப்பட்ட உண்மையான பெயராக கெனடி பெஸ்டியாம்பிள்ளை என்பது அவருடைய பெயராக அறியப்பட்டிருக்கின்றது. அவர் தொடர்பில் மிக மிக முக்கியமான ஒரு உரையாடல் எமது புலனாய்வு செய்தியாளருக்கு ஒரு பேருந்து ஒன்றிலே இடம்பெற்ற உரையாடல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அவர் ஜே கே பாய் அல்லது கெனடி பஸ்டியாம்பிள்ளை உறவு தொடர்பிலும் அவருடைய நிலைப்பாடுகள் தொடர்பிலும் அவருடைய கடந்த கால செயற்பாடுகள் தொடர்பிலும் அவர் கூறுகின்ற விடயம் எம்முடைய கைகளுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. நாம் நினைக்கின்றோம் இந்த விடயம் எம்மை தவிர யாரிடமும் கிடைத்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய புலனாய்வு அதிகாரிகள் கூட இதன் பின்னர் தான் இந்த விடயம் தொடர்பில் ஒரு தீவிர விசாரணையை ஏற்படுத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. காரணம், இப்போது இருக்கக்கூடிய பல நடவடிக்கைகளுக்கு எல்லா ஊடகங்களும் தங்களுடைய பங்களிப்புகளையும் ஒரு சுபீட்சமான நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதில் அனைத்து ஊடகங்களும் ஒற்றை கொள்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல ஊடகங்களில் வெளிப்படுத்தப்படுகின்ற தகவல்கள் அல்லது செய்திகள், முக்கிய தகவல்கள் தொடர்பிலும் அரசும் கரிசனையோடும் எதிர்வினையாற்றி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த விடயமும் அவ்வாறானதொரு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்றைய தினம் மாலை ஏழு மணிக்கும் ஏழு பத்துக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் கொழும்பு நகர்ப்பகுதியிலே செல்லுகின்ற கொழும்பு தொடக்கம் வெள்ளவத்தை பகுதியில் பயணிக்கக்கூடிய பேருந்து நூற்றி ஐம்பத்தி நான்கில் சென்ற ஒருவர் ஒரு உரையாடல் ஒன்றை தொலைபேசி வழியாக மேற்கொண்டிருக்கின்றார். அந்த உரையாடலிலே அவர் கூறுகின்ற விடயம்தான் பெரும் அதிர்ச்சியையும் பெரும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துகிறது. குறிப்பாக சொல்ல போனால் எல்லோரும் இப்போது கூறுவது போன்று ஜே கே பாய் அல்லது கெனடி பஸ்டியாம்பிள்ளை தொடர்பிலும் எல்லோரும் ஒரு சாதாரணமாக கைது செய்யப்பட்டார் என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் அவர் எவ்வளவு ஆபத்தானவர், எவ்வளவு ஒரு மிக முக்கியமான ஒரு நபர், ரகசிய பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார், ரகசிய நடவடிக்கைகளை எவ்வாறு செய்திருக்கின்றார் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு பெரும் அதிர்ச்சி தகவலாக இருக்கின்றது. அவ்வாறு பார்க்கின்ற போது இந்த ஜே கே பாய் அவர்கள் வேலைக்கு செல்லுகின்ற போது தான் ஒரு எலக்ட்ரிஷியன், அதாவது வயரிங் வேலை செய்யக்கூடியவன் என்று அவர் கூறிக்கொண்டுதான் தினமும் சென்று வந்திருக்கின்றார். இவர் வேலைக்கு செல்லுகின்ற போது சந்தேகமடைந்த அவருடைய நண்பர் ஒருவர் அவரிடம் கேட்கின்றார், நீங்கள் இவ்வாறான வேலைக்கு செல்லுகின்ற போது எதற்காக காலிலே உயர் ரக பாதணி அல்லது ஷூ அணிந்து செல்லுகிறீர்கள்? அது அது மட்டுமல்லாது நீங்கள் இப்படி ஒரு ஒரு ஆடம்பரமான முறையிலே செல்லுகின்றமையானது நீங்கள் எலக்ட்ரிக் வேலைக்காக செல்லுகிறீர்கள் என்று கேட்கின்ற போது, இல்லை இல்லை, தான் சிறு வயதிலிருந்தே இதில் காலுக்கு பாதணி ஷூ அணிந்து ப பழகிவிட்டதாக கூறுவதுடன் ஏழாயிரம் தொடக்கம் எட்டாயிரம் வரைக்கும் தனக்கு அதில் ஊதியம் வருவதாக கூறிவிட்டு இவர் ஒரு ஹைஃபையாகத்தான் இவருடைய பயணங்கள் இருந்திருக்கின்றது அவருடைய வீட்டிலிருந்து வெளியே செல்லுகின்ற போது. அது மட்டுமல்லாது அவர் கதைக்கின்ற போது இன்னும் ஒரு விடயத்தை உரையாடி இருக்கின்றார். தனக்கு பல விடயங்கள் தெரியும், தான் பல வேலைகளை செய்வதனால் தொடர்ச்சியாக தனக்கு நேரம் இல்லை என்பதனையும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அந்த வேளையிலே அந்த நேற்று தொலைபேசி உரையாடலிலே உரையாடிய அந்த குறித்த நபர் கூறுகின்றார், இவர் அவ்வாறான வெளிக்கிட்டு செல்லுகின்ற போதே தனக்கு ஒரு அச்சம் அல்லது தனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, இவர் ஏதோ ஒரு முகவர் வேலை செய்வதாக அவர் கூறுகிறார். நீங்கள் கேட்பது புரிகிறது, அந்த நீங்கள் எதனை வைத்து இதனை கூறுகிறீர்கள் அல்லது இது ஒரு பொய்யான தகவலா என்று கேட்கிறீர்கள். ஆனால் அந்த காணொலியை உங்களுக்காக நாங்கள் இதிலே பதிவிடுகிறோம், அதை நீங்கள் கேட்கலாம். மிக மிக நுட்பமாக கேளுங்கள். அது நமக்கு கிடைக்கப்பெற்ற போதும் கூட அதில் சில சத்தங்கள் பின்புறத்திலே கேட்பதனால் உங்களால் அதனை முழுமையாக செவிமடுப்பதில் சற்று சிரமம் இருக்கலாம். அது மட்டுமல்லாது அந்த குறித்த நபர் உரையாடுகின்ற போது சுஜனை பிடித்து கொடுத்தால் பத்து லட்சம் என கூறினார்கள், அவன் என்னுடைய கைகளில் கிடைத்தால் பிடித்து கொடுத்து விடுவேன் என்று கூறுகிறார். அதேவேளை அந்த உரையாடிய நபர் இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகிறார். தன்னுடைய மனைவிக்கு ஜே கே பாயின் மனைவியும் நன்கு தெரியும், அவர்கள் இருவரும் நண்பிகள் என்கின்ற ஒரு உரையாடலும் உரையாடப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கின்ற போது உரையாடிய நபருக்கும் ஜே கே பாய் கெனடியின் மனைவிக்கும் இடையில் ஒரு நட்பு ரீதியான உறவு இருந்ததாகவும் கூறப்படுவதும் அந்த காணொலியிலே கிடைக்கப்பெற்றிருக்கின்றது.
இவ்வளவு காலமும் இருந்தவன்டா, ஊருக்கே இருந்தவன். ரெண்டு வருஷமா எல்லாம் ஏமாந்தாங்க, காசு கொடுத்து ஏமாந்தவங்க எல்லாம் வந்து கேட்டது சுயன் எங்க நிக்கிறான்னு சொல்லியே கொடுக்கலையே, காட்டியே கொடுக்கலையேடா. கடைசியா எங்களானே நான் சுயனோட வயரிங் வேலைன்னு குளிக்கிட்டு போவார். சரியா பாட்டு வயரிங் வேலைக்கு வந்து அவர் நான் கேட்குறேன், கஷ்டமாடா வாரேன்டா, அப்போ கொழும்புக்கு வந்து முந்தி வேலை செய்யண்டான்னு கேட்டா சொல்றாரு, இல்லையடா நான் வயரிங் வேலையான ஒரு நாளைக்கு ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா சம்பளம்டா, நான் உழைக்கிறேன்டா, எனக்கு பரவாயில்லடா. ஆ சரிடா. அப்போ நான் நோண்டியா கேட்டேன், அப்போ ஏன்டா சப்பாத்து போட்டு கொண்டு போகிறாய் வயரிங் வேலைக்குன்னு கேட்டால், இல்லையா அது சும்மா பழகிட்டு சின்ன வயசுல இருந்து. அப்போ சரி என்னட்டு நான் அப்போ நான் போய் வீட்டை சொன்னேன், இல்லை இவர் வேலைக்கு போயில்ல, இவர் ஏஜென்ட் வேலையாம் பார்க்குறே, கதைகள் கசியுதுன்ட்டு நான் வீட்டை ஏற்கனவே சொல்லிட்டேன். போய் சொல்லு, அவளோட ஃப்ரெண்ட் தானே அவள், அவனோட ஒய்ஃப் வந்து இவளோட ஃப்ரெண்ட், அவனோட மனுஷி வந்து இவளோட ஓ ஃப்ரெண்ட் தானே. இந்த சுயனை பிடிச்சி கொடுத்தாவே பத்து லட்சம் ரூபா தாரேன்னு சொன்னாங்க ஆன் the ஸ்பாட்டில். அவ எங்கே நிற்கிறான்னு தெரிஞ்சு சொன்னாலே காணுமா ஆன் the ஸ்பாட்டில் பத்து லட்சம் ரூபா முதல். எங்க காசு கொடுத்து ஏமாந்தவங்க திருநெல்வேலியில ஒரு கடை வச்சிருக்காரு அந்த அண்ணா எனக்கு தெரிஞ்சு பழக்கம். அப்போ அவர் சொன்னார், நானா நீ அவன் இடம் மட்டும் சொல்லு, ஏனண்டா இவள்ட மச்சான் இல்லடா ஆச்ச. ஓ அதனாலே என்ன நாலஞ்சு பேர் விசாரிச்சது, கூப்பிடு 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 கூப்பிடு. நான் சனியன் எங்கே நிற்கிறான்னு தெரியல, ரொம்ப நானே கண்டா கட்டி போட்டு கூட்டியும் தாரேன், நீங்கள் என்னென்ன செய்யுங்க காசை தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்தா கடைசியாக மாட்டுப்பட்டோன்னா இப்போ எல்லாருக்கும் அடிச்சு சொல்லிச்சேன், ஓடு முழு பேருக்கும் சொல்லிச்சேன், எல்லாம் வெளிச்சு போயிட்டாங்க. என்னடா எல்லாருக்குமே தெரியுமாடா இது, உனக்கு தெரியாத மாதிரி ரெண்டு மூணு கார்டு பாட்டிகள் நான் சொன்ன பாட்டுக்கும் தெரியாது. நான் சொன்னேன் இப்போ போடுவாங்க யூடியூப்ல போடுவாங்க, டிக்டாக்ல Facebookல போடுவாங்க, எல்லாம் தெரியும் வழக்கண்டு. போய் கொழும்புல போய் பிடிங்க பாட்டி, கொழும்புல போங்க வழக்க போடுங்க, திருப்பி வழக்கு போடத்தானே வேணும், வேறு மோசடி வழக்கு தானே. ம் சரி, என்ன செய்கிறாய்? சாப்பிட்டியா? என்ன வேலையா செய்கிறாய்? இப்போ என்ன டைம்டா அங்கே? நாலு மணி, மூன்றரை, அஞ்சு மணியா? ஆ சரி சரி, மெசேஜ் வருடா, வைக்கட்டா? கோலன் கோலன் வந்து இருக்கு மச்சான், வைக்கிறேண்ணா.
அந்த உரையாடிய நபர் இன்னும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த ஜே கே பாய் கெனடி பஸ்டியாம்பிள்ளை என்பவர் ஒரு வெளிநாட்டுக்கு ஆட்களை அனுப்பக்கூடிய முகவர். இவரால் பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பலர் இவரோடு இவரோடு தொடர்பான பலர் என்று பாதிக்கப்பட்டு நிற்கதியான நிலையில் இருக்கின்றார்கள். இவருக்கு எதிராக மோசடி வழக்கு பதிவு செய்ய வேண்டும், எல்லோரும் நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும். ஒருவேளை கெனடி பஸ்டியாம்பிள்ளை அல்லது ஜே கே பாய் அவர்கள் நீதிமன்றத்துக்கு முற்படுத்தப்படுகின்ற போது இவர்கள் சென்று முறைப்பாடு கொடுப்பார்களா என்பது சந்தேகம். என்று சொன்னால், ஒருவேளை தாங்களும் அங்கு முறைப்பாடு கொடுக்க சென்றால் தங்களையும் கைது செய்து விடுவார்கள் என்கின்ற அச்சத்தில் இவர்கள் அந்த விடயங்களை கையாளாமல் செல்வதற்குத்தான் அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடை கடையின் உரிமையாளர் கூட இந்த தொலைபேசியில் உரையாடிய நபரிடம் கூறியதாக அவர் கூறுகிறார். இவரை பிடித்துத்தார், இவர் எங்கிருக்கிறார் என்று கூறுங்கள் என்று கூறியதாக கூறுகிறார். அப்படி பார்க்கின்ற போது ஜே கே பாய் என்பவர் செவ்வந்தி விவகாரத்தில் இந்தியாவுக்கு கடல் மார்க்கமாக செவ்வந்தியை கடத்தினார் என்பது மட்டும் இங்கு இருக்கக்கூடிய தகவல் அல்ல. அவர் பெரும் ஒரு மாஃபியாவாகவும் பெரும் குற்றவாளியாகவும் இருந்திருக்கிறார் என்பதுதான் இங்கு மேலதிகமாக கிடைக்கின்ற தகவலாக இருக்கின்றது. நேபாளத்துக்கு சென்ற போது கூட ஆம், இவருடைய கைதை உறுதிப்படுத்திய போலீசார் இவருடைய கைதை அடுத்துத்தான் செவ்வந்தியை கைது செய்ய சென்ற போது இவர் சில முன்னுக்கு பின் முரணான தகவலை கூறிய போது அந்த போலீஸ் அதிகாரி ஒருவருடைய தொலைபேசி அழைப்பு இவருக்கு இவருக்கு கொடுக்கப்படுகின்றது. அந்த அழைப்பிலே உங்களுடைய குடும்பத்தை நாங்கள் நெருங்கி விட்டோம், உங்களுடைய குடும்பத்தார் நீங்கள் அந்த விடயங்களை கூற தவறினால் உங்களுடைய குடும்பத்தாரை கைது செய்கின்றோம் என்ற போது ஜே கே பாய் அவர்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பிரியம். குடும்பத்தை காட்டித்தான் செவ்வந்தியை இவர்கள் அணுகி இருக்கிறார்கள் அல்லது நெருங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் மேலதிகமான தகவலாக இருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற போது ஜே கே பாய் என்பவர் எவ்வளவு ஒரு ஆபத்தானவர். இவர் இன்னும் ஒரு விடயத்தை புலனாய்வுத்துறையினர் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஜே கே பாய் ஊடாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் பல தமிழர்கள் வடக்கு கிழக்கிலிருந்து பயணம் செய்திருக்கிறார்கள். அதாவது விமான நிலையத்தினூடாக போலி கடவுச்சீட்டுகளூடாக. காரணம், இவர் செவ்வந்தியை கூட வெளியில் அனுப்புவதற்கான ஒரு போலி கடவுச்சீட்டை தயாரித்த போதுதான் அந்த தகவலும் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மொரிசியஸ் கடவுச்சீட்டு ஒன்று குறித்த ஜே கே பாய் அவர்களை கைது செய்கின்ற போது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடவுச்சீட்டை இசா இசாரா செவ்வந்தியுடன் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட ஜே கே பாய் தயாரித்திருக்கின்றார். இந்த கடவுச்சீட்டை ஜே கே பாய் தயாரித்தவுடன் போலி கடவுச்சீட்டில் மொரிசியஸ் குடிவரவு மற்றும் குடியேற்ற அலுவலகத்தின் சில அதிகாரபூர்வ முத்திரைகளை மட்டும் ஒட்டிய பிறகு அவர் மொரிசியத்துக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருக்கின்றார். மொரிசியஸுக்கு தப்பிச் செல்வாராக இருந்தால் அவர் ஏனைய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் மற்றும் பல நாடுகளுக்கு மிகவும் இலகுவாக செல்லலாம் என்று பெயர் மாற்றம் கூட செய்திருக்கின்றார். அதனை பரிசோதித்த போதுதான் புலனாய்வாளர்களுக்கு இன்னும் ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. ஜே கே பாய் என்பவர் பலரை வெளிநாட்டுக்கு ஏற்றியிருக்கின்றார். பலர் இவருக்கூடாக வெளிநாடு சென்றிருக்கின்றார்கள். ஐரோப்பிய நாடுகளில் சுமார் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இவர் ஊடாக சென்றதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக மிக நெருக்கமான புலனாய்வுத்துறையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்படி பார்க்கின்ற போது ஜே கே பாய் என்பவர் எவ்வளவு ஒரு ஆபத்தான நபராக இருந்திருக்கிறார் என்பதை நாங்கள் இதன் மூலம் ஊகித்துக் கொள்ள முடியும். நேர்களாகிய நீங்களும் இதனை மிகவும் நுணுக்கமாக தேடி பார்க்கின்ற போது அந்த விடயங்கள் உங்களுக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. உங்களுடைய வினாக்கள் புரிகிறது. நீங்கள் எல்லோரையும் குறிப்பிட்டு விட்டீர்கள். மிக முக்கியமாக தக்சி தக்சி நந்தகுமார் தொடர்பில் என்ன தகவல் இருக்கின்றது, அவர் யார், அவருடைய விவரங்கள் தொடர்பாக எதனையும் கூறவில்லை என்று நீங்கள் ஆங்காங்கே சிந்திப்பது அல்லது தேடுவது நமக்கு புரிகிறது. அது வேறு யாருமல்ல, தக்சி சாவகச்சேரி ரிபக் கல்லூரியிலே உயர்தரம் வரை கல்வி பயின்றிருக்கின்றார். இடைநடுவிலே கல்வியை தொடராமல் திருமணம் முடித்திருக்கின்றார். அவர் திருமணம் முடித்த நபர் ஒரு ஆறு அல்லது ஏழு மாதத்தின் பின்னர் கைது செய்யப்படுகிறார். அவருடைய பெயர் அந்த பகுதியிலே சலீம் என்று கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட அவர் சிறைச்சாலையிலே இருந்தபோது அவர் போதை வஸ்து மற்றும் பல முரணான விடயங்களோடு தொடர்புபட்டார் என்கின்ற அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை தொடர்ச்சியாக சந்தித்து வந்தவர் ஒரு கட்டத்திலே அவருடைய தொடர்பை முழுமையாக நிறுத்திவிட்டு அவர் தனியாக வாழ்ந்த பின்னர் அவர் இன்னும் ஒரு திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. தக்சி அவர்கள் மட்டுவில் தோப்பு வீதியிலே வசித்துள்ளதாக கூறப்படுகிறது. அவருக்கு ஒரு ஆண் குழந்தை இருப்பதாகவும் அவர் இப்போது பாலர் பாடசாலையில் கல்வி பயின்று வருவதாகவும் கூறப்படுகிறது. தக்சியினுடைய தாயுடன் தான் அவருடைய குழந்தை வசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் அவர் சவுதி அல்லது கட்டார் நாட்டிலே தன்னுடைய கணவர் இருப்பதாகவும் அங்கு அவரோடு சென்று வசிக்கப் போகிறேன் என்றுதான் அவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவருக்கு தெரிந்த நட்பு வட்டங்களிலே கடந்த காலங்களிலே உரையாடி இருக்கின்றார். அவர் இலங்கையிலிருந்து செல்வதற்கு முதல் அவர் இலங்கையிலிருந்து எவ்வாறு சென்றார், எதனூடாக சென்றார், விமானத்தினூடாக சென்றாரா அல்லது கடல் மார்க்கமாக சென்றாரா என்பது எம்முடைய புலனாய்வு செய்தியாளர்களுக்கு உறுதிப்படுத்துவதில் மிக நெருக்கமான நெருக்கடி இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அதனை கூறுவதில் அவருடைய குடும்பத்தாரோ அல்லது அவருக்கு நெருக்கமானவர்களோ அந்த தகவலை மறைத்து வருகின்றமைதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் போலீசார் தரப்புக்கு அந்த தகவல் கிடைத்திருப்பதற்கான அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. தக்சி திருமணம் செய்த நபர் சலீம் எனப்படக்கூடியவர் போதை வஸ்துக்கு அடிமையானவர் என்று கூறப்படுகிறது. அப்படியாயின் இந்த நபர் ஊடாகத்தான் ஜே கே பாய் அல்லது இன்னும் பலருடைய தொடர்புகள் தக்சிக்கு கிடைத்ததா, அல்லது தக்சியை இந்த தொடர்பு வலயத்துக்குள் எடுத்துச் சென்றது யார் என்கின்ற முதற்கட்ட விசாரணையின் போது கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய தகவல், சலீம் அவர்களுக்கும் தக்சியின் கணவரான சலீமுக்கும் ஜே கே பாய் கெனடி பஸ்டியாம்பிள்ளைக்கும் இடையில் இருந்த தொடர்பு தான் அவர்களை இந்த அளவுக்கு எடுத்து வந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தக்சி தோற்றத்தில் அவர் பெரியவராக இருந்தாலும் வயதில் மிகவும் இளையவர் என்று கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தத்திலே இரண்டு முக்கியமான விடயங்களை இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களுக்காக பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு முக்கியமான முதலாவது விடயம், இப்போது நீங்கள் அனைவரும் பார்த்திருந்த அந்த ஆடியோ வடிவிலே கிடைத்த குரல் பதிவு, ஜே கே பாயினுடைய நெருங்கிய மனைவியின் நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒருவருடைய உரையாடல் பகுதி கிடைத்திருக்கின்றது. அவருடைய மனைவி, இந்த உரையாடலில் ஈடுபடுகின்ற மனைவிக்கும் இடையில் இருந்த நெருக்கம், ஜே கே பாய் தொடர்பில் அவர் கொண்டிருந்த சந்தேகம், அதன் பின்னர் தக்சி நந்தகுமார் அவர்கள் யார், அவர் எங்கு வசிக்கின்றார், அவருடைய பூர்வீகம் தொடர்பான தகவல்களும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இவ்வாறான தகவல்கள் இலங்கையில் முதன்முறையாக நாம் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். யார் அந்த தக்சி, ஜே கே பாயின் தொடர்பு என்ன, இவர்களுக்கிடையில் அடுத்ததாக இவர்கள் என்ன விடயங்களை கையாள முற்பட்டார்கள் என்பது இனி வரப்போகின்ற நாட்களில் தெரிய வரும். அதேவேளை செவ்வந்தியை நேற்று மாலை வேளையில் ஒரு சில இடங்களுக்கு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அவர் வசித்ததாக அல்லது மறைந்திருந்ததாக கூறப்பட்ட இடங்களுக்கு அழைத்து சென்று சில விசாரணைகளையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர் செல்லுகின்ற வரைக்கும், சென்று வந்த பின்னர் கூட சில தகவல்களை போலீஸ் தரப்பார் கூறவில்லை. உத்தியோக பற்றற்ற சக தகவல்கள் பல சமூக வலைத்தளங்களில் சிலர் பரப்பி வருவதாக கூறப்படுகிறது. அதே நேரம் போலீஸ் துறையினுடைய உத்தியோகபூர்வ தகவல்களை மட்டும் பெற்று செய்திகளை வெளியிட வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அதேவேளை இன்னும் ஒரு தகவல் கூறப்படுகிறது. செவ்வந்தி சென்று வந்த அல்லது தொடர்புகளோடு இருந்த இடத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகள் தொடர்பு பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவருக்கான சில உதவிகளையும் கூட அங்கிருந்தவர்கள் ஜே கே பாய் ஊடாக பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் அந்த ஜே கே பாய், தக்சியினுடைய தொடர்புகள் என்ன, இவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருந்த உரையாடல்கள் என்ன என்பதை அடுத்து வரப்போகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மிகவும் விரிவாக கூறலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.